ஒன்றிய அரசிற்கான நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை சட்டத்தை நாடாளுமன்றம் 2003ஆம் ஆண்டு இயற்றுவதற்கு ஓராண்டிற்கு முன்னதாகவே தனது சொந்த சட்டத்தை இயற்றி நிதிநிலை நிர்வாகத்தில் அரசினுடைய பொறுப்புடைமையை சட்டபூர்வமாக்கியதில் தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட அந்த ஆண்டில் கூட அரசினுடைய பதவி காலத்தை கடந்தும் செயல்பட வேண்டிய இலக்குகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழிவகைகள் இருந்திருக்கிறது. அது முதல் அடுத்தடுத்து வந்திருக்கக்கூடிய அரசுகள் வளர்ந்து வரக்கூடிய சமூக பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான இலக்குகளை மாற்றியமைக்கும் அதே வேளையில் நிதி பொறுப்பை தொடர்ந்து நிலைநிறுத்தி வருகின்றன. தமிழ்நாடு நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை சட்டத்திற்கு சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு முன்னதாக வந்த ஆண்டுகளில் மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட திருத்தங்களுடைய பட்டியலை நான் இந்த அவையில் படிக்க விரும்புகிறேன். தமிழ்நாடு நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை திருத்தச் சட்டம் 2020 2020ஆம் ஆண்டின் சட்டம் எண் 21, நிதி குறியீடு இலக்குகள் 2021-22ஆம் ஆண்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை திருத்தச் சட்டம் 2015 2015ஆம் ஆண்டின் சட்டம் 6, நிதி குறியீடு இலக்குகள் என்பது 2016-17ஆம் ஆண்டிற்கு ஏற்கனவே மாற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை திருத்தச் சட்டம் 2010 2010ஆம் ஆண்டினுடைய சட்டம் எண் 43, அதற்கான நிதி குறியீடு இலக்குகள் 2011-12ஆம் ஆண்டிற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சட்டம் இயற்றுவது என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். இயற்றப்படக்கூடிய எந்த ஒரு சட்டமும் ஆட்சியில் உள்ளக்கூடிய அரசை கருத்திலே கொள்ளாமல் நிதி நிலைத்தன்மை, திட்டங்களுடைய தொடர்ச்சி மற்றும் நீண்டகால சமூக பொருளாதார இலக்குகளை உறுதி செய்வதை நோக்கமாக அது கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை சட்டங்களுடைய செயல்பாடு ஒரு அரசு அல்லது நிதிக்குழுவினுடைய பதவி காலத்தோடு அது நின்று விடுவதில்லை. அவை நீண்டகால நிதி நிலை இலக்குகளை நோக்கமாக அது கொண்டிருக்கிறது. உதாரணமாக ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை சட்டம் 2000 ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னரே 2004ஆம் ஆண்டிலே அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 280இன் கீழ் அரசினுடைய நிதி தொடர்பான பரிந்துரைகளை வழங்க நிதி ஆணையம் அமைக்கப்படுகிறது, ஃபினான்ஸ் கமிஷன் அமைக்கப்படுகிறது. ஆனால் நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை சட்டங்கள் நிதிக்குழு பரிந்துரை நடைமுறையில் இருக்கக்கூடிய காலத்துடன் தான் ஒத்துப்போக வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் எந்த இடத்திலும் கூறவில்லை.
தமிழ்நாடு சட்டமன்றம் இத்தகைய சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முழு உரிமை பெற்றிருக்கிறது. எனவே மாண்புமிகு ஆளுநருடைய கருத்துக்கள் அரசியலமைப்பு சட்டத்தோடு இணக்கமாக இல்லை என்பதை நான் இந்த மன்றத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை சட்டத்தின் கீழ் நிதி ஒருங்கிணைப்புக்கான சறுக்கல் பாதை, glide path to fiscal consolidation என்ற கருத்தாக்கத்தை ஒன்றிய அரசே ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு ஏதும் இல்லாமல் சட்டபூர்வமான இலக்குகள் ஒத்திவைக்கப்படுகிறது. காலக்கெடுவில் நெகிழ்வுத்தன்மை என்பது நிதி ஒழுங்கை நீர்த்து போகச் செய்வதாக இருக்காது என்பதை இது நிரூபிக்கிறது. மாறி வரக்கூடிய பேரியல், பொருளாதார மற்றும் நிதி நிலைமைகளை, macro economic and fiscal conditions, இந்த கருத்தாக்கம் அங்கீகரிக்கிறது. 2024-25 மற்றும் 2025-26 ஆண்டிற்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டங்கள் வருவாய் பற்றாக்குறைகள் மற்றும் நிதி பற்றாக்குறைகளை வெளிப்படையாக அனுமதித்திருக்கின்றன. மேலும் அவை சட்டமன்றத்தால் முறையாக நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு ஆளுநர் அவர்களால் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் தராமல் திருப்பி அனுப்புவதற்கு இப்போது முடிவெடுத்திருப்பது ஆளுநருடைய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 200வது பிரிவு ஒரு சட்ட முன்வடிவு, பண முன்வடிவு, மணி பில் தவிர ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அவர் அதை மறுபரிசீலனைக்கான குறிப்புடன் சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்பலாம் என்று கூறுகிறது. எவ்வாறாயினும் சட்ட முன்வடிவானது சட்டமன்றத்தில் திருத்தங்களுடன் அல்லது திருத்தங்கள் இன்றி மீண்டும் நிறைவேற்றப்படுமாயின் ஆளுநர் அதற்கான ஒப்புதலை நிறுத்தி வைக்க இயலாது. தற்போதைய நேர்வில் கூட சட்ட முன்வடிவை விரைவில் திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விதிகள், as soon as possible, as early as possible என்பது அந்த விதிகள் பின்பற்றப்படவில்லை. 200வது பிரிவின் உள்ளார்ந்த நோக்கத்திற்கு எதிராக மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் 18 மாதங்களுக்கும் மேலாக அந்த ஒப்புதலை நிறுத்தி வைத்திருக்கிறார். எனவே மசோதாவை திருப்பித் தருவதற்கு மாண்புமிகு ஆளுநர் குறிப்பிட்டுள்ள காரணங்கள் சட்டபூர்வமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கவை அல்ல. மேலும் அரசியலமைப்பின் 200வது பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ள முதல் வழிவகையானது சட்டமன்றம் இந்த சட்ட முன்வடிவை மறுபரிசீலனை செய்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றினால் ஒப்புதலுக்காக ஆளுநரிடம் சமர்ப்பிப்பதற்கு அது வழிவகை செய்கிறது. எனவே தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் விதி 143இன் கீழ் 22/2/2024 அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு ஆளுநர் அவர்களால் ஒப்புதல் அளிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்ட தமிழ்நாடு நிதிநிலை நிர்வாக பொறுப்புடைமை திருத்தச் சட்ட முன்வடிவு 2024 சட்டமன்ற பேரவை சட்ட முன்வடிவு எண் 12/2024 இந்த மாமன்றம் மறுபரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.